அதுக்கப்புறம் பெரிய பெரிய யோகத்தை கொடுக்க போது அரசாங்க தரப்பு அரசு உத்தியோகமும் இது வரைக்கும் இல்லை, எனக்கு கிடைக்கல, ஒன்றுமே கிடைக்கல சுவாமி, அப்படியே ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது கூடுதல் அனுகூலம். அரசு தரப்பு உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும், அரசாங்க தரப்பு உத்தியோகம் கிடைக்கும். பயப்படணும் அவசியமே இல்லை சுவாமி. கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக தான் இருக்கும். எதை எடுத்தாலும் தொட்டாலும் கடன் சார்ந்த விடயமும் இருக்கும். பாஸ்ட், அதாவது எப்படி சொல்றதுன்னா வேலை சார்ந்த அமைப்புகள், வெளியூர் வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுத்துரும் ஐயா, பயப்படவே தேவையில்லை. மெயினான விஷயம், ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இழந்ததை அனைத்தையும் மீட்டெடுப்பாங்க ஐயா. தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் இழந்துட்டேன் ஐயா, நான் எல்லாத்தையுமே இழந்துட்டேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் இழந்ததை அனைத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய காலமாக. ஏன் அதை சொல்கிறேன்னா, இந்த மீன ராசிக்கு 2025 தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் வாழக்கூடிய காலமாக வரப்போகுது. உங்களுக்கு ஆஃபரான காலம் என்று கூட சொல்லுவோம் சுவாமி. பிரிவு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இது வரைக்கும் இருந்தவங்க, அதாவது கணவன் மனைவி கருத்து வேறுபாடு ஏற்பட்டு டைவர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணவங்க கூட மனம் மாறக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, புத்தாண்டு பலாபலன் 2025. நம்மளுக்கு புத்தாண்டு பிறக்க போது 2024 முடிஞ்சு 2025 நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு மாற்றங்கள் என்று சொன்னால் இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கார். இந்த நாட்கள் நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும் என்று சொன்னாருங்கல்ல, இந்த கோள் என்ன செய்யும் என்ற அமைப்பு தான் இந்த ஆண்டுக்கான அமைப்பு. கோள்களால் நாம் என்னென்ன சந்திக்க போகிறோம், எவ்வாறு இருக்க போகிறோம், இதுதான் இந்த ஆண்டு பலன். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2025 மீன ராசிக்கு என்னென்ன பலாபலங்கள் கொடுக்க போகுது, ஏற்றம் தருமா, விரிவாக பார்க்கலாம். முக்கியமாக பூரட்டாதி நட்சத்திரம் ஒரு பாதம் உடையவர், அதுவும் இல்லாமல் உத்திரட்டாதி 1 2 3 4 பாதம் உடையவர்களும், ரேவதி 1 2 3 4 பாதம் உடையவர். இந்த 9 பாதம் உடையவர்களுக்கான தனித்தனி அமைப்பு. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய அனைவருக்கும், இந்த மீனராசியில் பிறந்திருக்கிறவங்களுக்கு சின்னதாக, அதாவது முதல் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய 2000 சின்னதாக சர்க்கிள் இருக்கிற மாதிரி தெரியும். ஏதோ நம்மளை பிடித்தார போல ஒரு எண்ணங்கள் தோன்றும். ஆனால் இதுவே பெரிய யோகத்தை தரக்கூடிய ஃபாரின் ட்ரிப், வெளியூர் பயணங்களோ வெளிநாடு பயணங்களோ உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். பயப்படணும் அவசியமே இல்லை சுவாமி. முதல் சனியனாக இருந்தால் உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு அமைப்பில் முதல் சனி பெயர்ச்சி முதல்ல நடைபெறப்போகுது. ஏன் அதுக்குள்ளே சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். 2025 4 கிரகங்களுடைய பெயர்ச்சி வச்சு தான் இந்த ஆண்டுக்கான பலாபலமே கொடுக்குறோம். முதல் கிரகம் சனிப்பெயர்ச்சி முதல்ல நடைபெறப்போகுது. இது வரைக்கும் 12ஆம் இடத்துல இருந்து வந்தார் சனி பகவான்.
அதாவது கும்பத்திலிருந்து நம்ம சொந்த ராசி என்று சொல்லக்கூடிய ஜென்ம சனியை நாம் அனுபவிக்க போகிறோம். ஜென்ம சனி எல்லாருக்கும் பகை என்று தான் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவும் இல்லாமல் ராகு பகவானும் கேது பகவானும் இடம்பெயரக்கூடிய அடுத்த மாதமே மார்ச்சுக்கு அப்புறம் ஏப்ரலில் வருது. ராகு பகவான் நம்ம ராசியிலிருந்து ஜென்மத்தில் விடைபெற்று 12ஆம் இடத்துக்கு செல்வதும், இதுவரைக்கும் இருந்து வந்த அதாவது கேது பகவான் 7ஆம் இடத்துல இருந்து வந்த கேது பகவான் 6ஆம் இடத்துக்கு செல்வதும், அதுவும் இல்லாமல் குரு பகவான் கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசியில் வீட்டிருந்த குரு பகவான் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய நம்ம ராசிநாதன் அவர் தான், அவர் 4ஆம் இடத்துக்கு செல்வதும் பெரிய யோகத்தை கொடுக்கும் என்று தான் கொடுத்துக்கிறான் நூட்களில். ராசியில் அதாவது ஜென்மத்தில் இருக்கும் பொழுது இந்த நட்சத்திரக்காரர்கள் புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் ஆரம்பத்தில் 3 மாதங்கள் தடை என்று சொல்லக்கூடிய அமைப்பை தரும். அதுக்கப்புறம் பெரிய பெரிய யோகத்தை கொடுக்க போது அரசாங்க தரப்பு அரசு உத்தியோகமும் இது வரைக்கும் இல்லை, எனக்கு கிடைக்கல, ஒன்றுமே கிடைக்கல சுவாமி, அப்படியே ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது கூடுதல் அனுகூலம். அரசு தரப்பு உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும், அரசாங்க தரப்பு உத்தியோகம் கிடைக்கும், அரசியல்வாதி ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் தேடி வரும். அதாவது அரசு சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கின்ற காலம். அதுவும் இல்லாமல் இந்த காலத்தில் திருமண பாக்கியம் கிட்டக்கூடிய காலமாகவும் குழந்தை பேறு பிறக்கின்ற பாகமாகவும் புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. பயப்படணும் அவசியமே இல்லை சுவாமி. கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக தான் இருக்கும். எதை எடுத்தாலும் தொட்டாலும் கடன் சார்ந்த விஷயமும் இருக்கும். பாஸ்ட் அதாவது எப்படி சொல்றதுன்னா வேலை சார்ந்த அமைப்புகள், வெளியூர் வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுத்துரும் ஐயா, பயப்படவே தேவையில்லை. வெளியூரில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் அனுகூலமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதாவது சொந்த ஊர்லேருந்து வெளியூர் நடப்பு என்று சொல்லக்கூடிய வெளியூரில் வாழறவங்களுக்கு இது பெரிய முன்னேற்றத்தை தந்துடும். முதல் சுற்று சற்று தாமதமாக இருக்கும், கொஞ்சம் கடினத்தை கொடுக்கும். ஆனால் இரண்டாம் சுற்று யோகத்தை கொடுக்கும். பெரிய லெவலில் நீங்கள் கம்பெனி திறக்கிறதுக்கான வாய்ப்பு புரட்டாதி. அடுத்தது உத்திரட்டாதி. இதுவரை இல்லாமல் திருமண பாக்கியத்தை கிட்டாமல் இருந்து பிரச்சனைகள் அதிகமாக தொந்தரவுகள் அனுபவிச்சவங்க அனைவரும் இவங்களும் ஒருவர். இந்த சனி பெயர்ச்சியும் சரி, இவங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியும் சரி, குரு பெயர்ச்சியும் சரி, ஒரு விதமான அமைப்போட பெரிய லா அண்ட் ஆர்டர், அதாவது 4ஆம் மாதத்துக்கு அப்புறம் கூடுதல் அமைப்போடு இவங்க முன்னேற்றம் தருவாங்க. அது வரைக்கும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும் தான் செய்யும் சாமி. வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும், செலவீனங்களும் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் வேலை வாய்ப்பில் இருந்து வந்த பிரச்சனை மாறுதெல்லாம் கொடுக்கும். இது வரைக்கும் ப்ரொமோஷனே எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ப்ரொமோஷன் வெகு விரைவில் கிடைக்கக்கூடிய, அதாவது 4 மாதம்தான், 4 மாதம் மார்ச் ஏப்ரல் மே வரைக்கும் பொறுத்துங்க ஐயா. அதிலிருந்து நிறைய மாற்றங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. அனுகூலமாக திருமண பாக்கியம் கிட்டக்கூடிய காலம். முக்கியமாக ஜென்மசனி வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. ராகு பகவான் 12ஆம் இடத்துல இருந்தாலும் அந்த உறவுகள் மேம்படும். மெயினான விஷயம் இந்த 4 கிரகங்களுடைய பெயர்ச்சியில் தான் நல்லா இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம ராசிநாதன் 4ஆம் இடத்துல கேந்திரம் பெற்றால் கேந்திராதி தோஷம் பெறுவதாலையும் யோகம் தரக்கூடிய காலமாக அவருடைய பார்வைக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் அந்த தொழிலை வந்து சனி பகவானும் பார்வையிடுவதாலையும் குரு பகவானுடைய பார்வை 10ஆம் இடத்துல கர்மா என்று சொல்லக்கூடிய ஜீவன கர்மா, தந்தையார் அதாவது மூதாதையர் என்று சொல்கிறோமில்ல, நம்மளுடைய பெற்றோர்களுக்கு பெற்றோர், அம்மாவுக்கு அப்பா, அப்பாவுக்கு அப்பா, இவங்க உடல்நிலையில் சற்று கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மெயினான விஷயம், ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இழந்ததை அனைத்தையும் மீட்டெடுப்பாங்க ஐயா. தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் இழந்துட்டேன் ஐயா, நான் எல்லாத்தையுமே இழந்துட்டேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் இழந்ததை அனைத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய காலமாக. ஏன் அதை சொல்கிறேன்னா, இந்த நேரத்தில் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரம்பமே 11ஆம் இடம், அந்த ராசிக்கு 11, அதாவது பேக்கில் நம்ம பார்க்கும்போது 11 என்று சொல்கிறோம் இல்லை, அந்த அமைப்பில் இது வரைக்கும் தொந்தரவான விஷயங்கள் நிறைய இருந்தது, அவையெல்லாம் மாறப்போகுது. இந்த 3ஆம் இடம் 4ஆம் இடம் என்று சொல்கிறோம் இல்லை, குரு பகவானுடைய வீட்டில் அந்த ரேவதி நட்சத்திரத்தை, அதாவது புதனோட நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ஆயில்யம் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் தொடும் பொழுதெல்லாம் பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. இதுமேல் வருதுங்க கூடுதலான அமைப்பெல்லாம் இப்போ இது வருந்து கொண்டே இருக்குது. இந்த கேது பகவான் இவங்களுக்கு ஆணித்தனமாக அரசு உத்தியோகத்தை தரக்கூடிய பாக்கியம். இது வரைக்கும் இல்லைங்க, எனக்கு அரசு உத்தியோகமே கிடைக்கல, இல்லை அரசியல் செயல்பாடே எனக்கு கிடைக்கல, இதெல்லாம் அனுகூலமாக நம்மளுக்கு கிடைக்குன்னா இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அரசும் சரி தனியார் உத்தியோகமும் எல்லாமே நிலைப்பாடு ஒரு பெரிய போஸ்டிங்கில் உட்காரணும். என்னென்னா வேலை பளு அதிகமாக இருக்கும் ஐயா, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. கடன் இருந்து கொண்டே தான் இருக்கும், இதுதான் உண்மை. இதில் மாற்று ஏற்பாடு நம்ம கேட்குற இடத்துல கண்டிப்பாக கிடைக்கும். வீடு கட்டாமல் இருந்தவருக்கு வீடு வேண்டக்கூடிய பாக்கியம், லக்ஸரியான வாழ்க்கை இது வரைக்கும் வாழலாம், லக்ஸரியான வாழ்க்கை வாழறதுக்கான அமைப்பெல்லாம் கிடைக்கும். முதல் சனி சற்று தாமதத்தை படுத்தும், தொந்தரவு கொடுக்கும், உடல் தொந்தரவு கொடுக்கும், மன தொந்தரவு கொடுக்கும், கல்வி தல்வி தொந்தரவு கொடுக்கும், நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனால் இரண்டாம் சுற்றில் இருக்கிறவங்க பெரிய ஆஃபர், அதாவது ஃபாரின் ஆஃபர் கூட கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த 2025 மீனராசிக்காரங்க பெறப்போகிறாங்க. தேவையில்லாத விஷயங்கள் அனைத்தும் களையப்படும். ஏன்னா கேந்திரம் பெறுது கிரகங்கள். இந்த நேரத்தில் ராசியிலே சனி பகவானும் 4ஆம் இடத்துல குரு பகவான் அமர்வதெல்லாம் பெரிய பாக்கியத்தை கொடுக்கும் இந்த நேரத்தில். அதுதான் அரசியல் தொடர்பு. உங்களோட ஸ்பீச் ஆகட்டும், கல்வி ஆகட்டும், டீச்சர் தொழில், போலீஸ் காவல்துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது வரைக்கும் வேலைக்காக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எல்லாத்துலேயும் விட்டுட்டு வெளியே வந்துட்டுன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த 2025 கூடுதல் கவனம், எல்லாத்துலேயும் நீங்கள் வெற்றி பெற்று வெளியே வந்துடுவீங்க ஐயா. கொஞ்சம் பொறுமையோடு 4 மாதங்கள் பொறுத்துங்க. இந்த ஜென்ரலாக ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேன். தேவையில்லாத கடன் பிரச்சனைக்கு கையெழுத்து போடுது, அடுத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு கஷ்டப்படுறது, இந்த விஷயத்தில் இந்த சனி ஜென்ம சனி டைமில் நாம் பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும். வேறு ஒன்றும் இல்லை, பெற்றோர்களிடத்தில் கவனத்தோடு இருந்துக்குங்க. ஏன்னா இந்த நேரத்தில் அவங்க மூலியமாக நம்மளுக்கு தொந்தரவுகள் வரும். ஏன்னா இது வரைக்கும் தொந்தரவாக இல்லை, இளைய சகோதரன் சகோதரி கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக நிலைப்பாட்டை கொடுக்கும் இந்த நேரத்தில். ஏன்னா சொத்து பிரச்சனை தருவது தான் அமைப்பே. உங்களுக்கான அமைப்பு இது வரைக்கும் எதுவுமே எனக்கு கிடைக்கல, எனக்கு அங்கீகாரமே இல்லை, கோர்ட்டு கேஸில் தான் போட்டிருக்குன்னா அதெல்லாம் நிலைப்பாடாக கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும் ஐயா. உங்களுக்கான அதிகாரம் என்று சொன்னால் இந்த மீன ராசிக்கு 2025 தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் வாழக்கூடிய காலமாக வரப்போகுது.
உங்களுக்கு ஆஃபரான காலம் என்று கூட சொல்லுவோம் சுவாமி. பிரிவு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இது வரைக்கும் இருந்தவங்க, அதாவது கணவன் மனைவி கருத்து வேறுபாடு ஏற்பட்டு டைவர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணவங்க கூட மனம் மாறக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். முக்கியமாக குழந்தை பேர் டபுள், அதாவது ட்வின்ஸ் அதிகமாக பிறக்க போகுது இந்த நேரத்தில். நிறைய பேருக்கு பெண் பிள்ளைகள் பிறக்கின்ற பாக்கியம் இந்த ஆண்டு ஆரம்பத்திலே மீனராசிக்காரங்களுக்கு பெண் பிள்ளை பிறக்கின்ற பாக்கியம் பெற போகிறாங்க. மகாலட்சுமி நம்ம வீட்டில் வருவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். நம்ம ஜாதகத்தில் ஜென்ரல் ப்ரெடிக்ஷனில் ஏன்னா தசாபுத்தி முக்கியம், கிரகங்கள் அமர்ந்திருப்பதை முக்கியம், இதெல்லாம் தான் வைத்து தான் அடுத்து தான் கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்களை எங்களால் கொடுக்க முடியும் சாமி. நாம் சொல்வது 50% தான். இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கூடுதல் கவனத்தோடு கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு டயல் பண்ணி ஜாதகத்தை பார்த்துக்க கன்சல்டன்ட் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுங்க ஐயா. நன்றி, வணக்கம்.